இவருக்கு எங்கே இருந்தோ பணம் வருது, இவர் வேற ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்கி அது மூலியமா இவர் நல்லது பண்றாரு.
இப்போ சில பேர் வந்து சொல்கிறாங்க, அவருக்கு இது யாரோ பணம் கொடுக்குறாங்க. யார் கொடுப்பாங்க? யாரோ கொடுப்பாங்க, யார் கொடுப்பாங்க? கொடுத்தாலும் வெளியே வந்துடும். இங்கே நாக்குக்கு நரம்பே கிடையாது சார். இது யார் வேணால் எப்படி வேணாலும் பேசலாம். உதவி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். படம் வந்து எல்லாருக்குமே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, 4 பேருக்குமே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு. பாலாஜி சக்திவேலாக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், அர்ச்சனாவாக இருக்கட்டும், அந்த நமிதா கிருஷ்ணமூர்த்தி, அவங்க 4 பேருக்குமே வந்து நல்ல ஸ்கோப் இருக்குது நடிக்கிறதுக்கான. பாலா வந்து தனுஷுக்கு வந்து டஃப் கொடுக்குறவர், தனுஷுக்கு போட்டியாக இருக்கிறாரு கூட நான் சொல்லுவேன். ஸோ சொல்கிறவங்க எப்படின்னா சொல்லிட்டு போகலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச கேட்டால் ஒரு சினிமாவுக்கு ஒரு நல்ல நடிகன் கிடைச்சிருக்கிறான். இதே அது இது இதில் வந்தவர் தானே சிவகார்த்திகேயன். அப்போ இன்றைக்கி வந்து மிரட்டுறாருல, தன் கையிலேருந்து ஒரு 10 ரூபா போயிடுச்சுன்னா தேள் கொட்டின மாதிரி ஃபீல் பண்ணுவான், ஐயோ துடிப்பான். அப்படி இருக்கும்போது பல லட்சங்கள் வந்து மக்களுக்கு கொடுக்கும்போது அவருடைய சம்பாதனையிலிருந்து தான் அவர் வந்து சம்பளத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்குறோன்னு திட்டவட்டமாக.
பாலா மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ணி இந்த படத்தை ஓட வைக்கிறாரு.
அப்படிலாம் எனக்கு தெரியல சார். அப்படி நான் ஒன்று சொல்கிறேங்க.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், பாலா அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவரோட காந்தி கண்ணாடி படத்துக்கு. கூடவே ஒரு விமர்சனமும் வருது, இவருக்கு எங்கே இருந்தோ பணம் வருது, இவர் வேற ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்கி அது மூலியமா இவர் நல்லது பண்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சோசியல் மீடியாவில் படிச்ச ஒரு விஷயத்த சொல்றேன். ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு அவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கு. இவர் எப்படி ஒரு சின்ன ஒரு நடிகன், இன்னும் முதல் படம் கூட நடிச்சு முடியல, இவர் எப்படி இதெல்லாம் கட்டுறாரு, பின்னாடி ஏதோ ஒரு ஆள் இருக்காங்க, பெரிய தலைகள் இருக்குன்னா சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன் சார். நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். படம் நான் வந்து ப்ரீவியஸ் ஷோ போய் பார்த்தேன். நான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 நாள் முன்னாடியே போட்டாங்க. 3ஆம் தேதி போய் பார்த்தேன். அந்த படம் பார்த்தபோது நான் வந்து ரொம்ப ஓப்பன் ஆர்ட்டாக தான் போய் பார்த்தேன். சரி, கதை எப்படி இருக்குன்னு சொன்னேன். இயக்குனர் ஷெரீப்னு இருக்காங்க, முன்னணி நடிகர் தான் அர்ச்சனா வந்து இவர் பாலாஜி சக்திவேலு வந்து நடிச்சிருக்காங்க.
பாலாஜி
கதாநாயகன் நடித்தவங்க ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சு தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த படத்தில் வந்து நல்ல முதிர்ச்சியோடு தெரியுது. சரி, ரைட், ஓகே. இதெல்லாம் இது கதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான கதை சார். ரொம்ப சிம்பிளான கதை. என்னென்னா, ஒரு வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிற வந்து கப்புள்ஸ் வந்து ஃப்யூச்சரில் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் போகுது, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆசைன்னு ஒன்று இது வந்து, அது கல்யாணம் ஆசைன்னா எப்படி கல்யாணம் பண்ணிருக்கிறோம், நம்ம ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், சுற்றத்தாரெலாம் வந்து வாழை மரம் கட்டி தோரணம் கட்டி மேலதளம் முழங்கி வந்து சொந்த பந்தம்லாம் வந்து சேர்ந்து கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும், நம்ம இப்படி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சொல்ல ஒரு ஏக்கம் இருக்குது அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக. அந்த ஏக்கத்தை போக்குறதுக்காக என்ன செய்யணும்னா 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த 60ஆம் கல்யாணம் நடந்ததா இல்லையான்றது தான் கதை. ரொம்ப அருமையான ஒரு கதையை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. அங்கங்கே லாஜிக் எரர், சின்ன சின்ன லாஜிக் எரர் இருக்குது. கிளைமேக்ஸில் கொஞ்சம் சொதப்பினது தெரியுது. பட் இருந்தாலும் அந்த படம் வந்து எல்லாருக்குமே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, 4 பேருக்குமே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு. பாலாஜி சக்தியாலாக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், அர்ச்சனாவாக இருக்கட்டும், அந்த நமிதா கிருஷ்ணமூர்த்தி, அவங்க 4 பேருக்குமே வந்து நல்ல ஸ்கோப் இருக்குது நடிக்கிறதுக்கான வாய்ப்பு. நிறைய ஒரு சம வாய்ப்பு பகிர்ந்து கொடுத்துருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். டைரக்டர் நல்ல டைரக்டர், உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த டைரக்ஷன்.
பாலா மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ணி இந்த படத்தை ஓட வைக்கிறாரு அப்படின்னு.
அப்படிலாம் எனக்கு தெரியல சார். அப்படி நான் ஒன்று சொல்கிறேங்க, எனக்கு எப்போவுமே இந்த ப்ரீவியூ ஷோவுக்கு நான் போனேன்னா நான் கும்பலோட கும்பலாக போய் உட்காந்துப்பேன். அப்போ தான் மக்கள் என்ன பேசுகிறாங்க, ரசனை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு பொதுவாக ப்ரீவியூ ஷோவில் எல்லாரும் கேட்டால் அவருக்கு வேண்டப்பட்டவங்க தான் பெரும்பாலும் வருவாங்க. வேண்டப்பட்டவங்க அந்த படக்குழுவை சார்ந்த பெரும்பாலான நபர்கள் வருவாங்க இல்லையா? அப்புறம் மீடியா பர்சன்லாம் வருவாங்க. நானும் இன்னொரு மீடியா பர்சன் ஒருத்தர் நண்பரோட தான் நான் இப்போ உட்காந்தேன். அவர் அங்கே இங்கே அப்படியே அப்படியே இந்த இன்டர்வல் அப்போ அப்படியே வந்துட்டே இருந்தார். இதுக்கு முன்னாடி நான் சந்திச்சது கிடையாது யாரை, பாலாவை. ஆனால் அவரை பற்றி பாசிட்டிவாக பேசியிருக்கேன். அப்போ நான் உட்காந்துருக்கும் போது கேட்டால் அவர் நேராக அவர் என்னை வந்து பார்த்த உடனே வந்து என்ன சொன்ன, நேராக வந்து வந்து கை பிடிச்சிட்டு தான் சொன்னார், சார் நீங்கள் பேசுறதெல்லாம் நான் கேட்பேன் சார், என்னை பற்றி நீங்கள் நல்லா பேசுனீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினார். சார் சார் எப்படின்னு சொல்லுங்கள் சார், நான் எப்படி சார் பண்ணியிருக்கேன்னு சொன்னார். இன்டர்வல் வரைக்கும் தான் அது பார்த்துருந்தோம். நீங்கள் செகண்ட் ஹாஃபும் பார்த்து சொல்லுங்கள் சார். நான் இப்போயே சொல்கிறேன், இந்த ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நீங்கள் உங்களுடைய இது ஆக்ஷன் வந்து நல்லாயிருக்கு. ஏன்னா ஒரு மிகைப்படுத்தி ஒரு ஹீரோனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, மிகைப்படுத்தி வந்து பந்தாலாம் காட்டாமல் ஒரு நார்மல் போர்ஷனில் அவர் நடிச்சிருந்தார். அந்த அவருடைய ஆமாம் கரெக்டாக இருந்துச்சு.
அந்த மீட்டர் கரெக்டாக இருந்துச்சு.
எனக்குன்னா மிகைப்படுத்தியும் இல்லை, ரொம்பவும் இது வந்து இல்லாமல் நார்மலாக வந்து ஒரு முதிர்ச்சியாக ஏற்கனவே பல படங்கள் நடிச்சிருந்த மாதிரியான அந்த இது இருந்தது. ரொம்ப நார்மலாக தான் இருந்தது தவிர ரொம்ப மிகைப்படுத்தி ஓவர் ஆக்டிங்லாம் கிடையாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். நீங்கள் படம் முழு பார்த்துட்டு சொல்லுங்கள் சார். நான் படம் முழுசும் பார்த்துட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஒரு படத்தில் அந்த மாதிரி இருந்தது. அதை தாண்டி பாலாஜி சக்தியை ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆமாம், ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அர்ச்சனா ஒரே ஒரு காட்சியில் வந்து எல்லாரையும் கதற விடுறாங்க. யார்? அர்ச்சனா. ஒரு காட்சியில் வந்து அத்தனை பேரும் தியேட்டருக்கு அத்தனை பேரும் கதற விடுறாங்க. அப்போ கதாநாயகமும் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க, கேரக்டர் உள்வாங்கி நடிச்சிருக்கு. ஸோ அதனால் நார்மலாக நல்ல படம் தான். இப்போ அதை தாண்டி வந்து படம் வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக வெற்றிகரமாக போயிருக்கு. நான் கொடுத்ததே வந்து கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு 30,000 பேருக்கு மேலே வந்து என்னுடைய நான் என்னுடைய கமெண்ட்ஸை கேட்டிருக்கேன். கமெண்ட்ஸ் தான் நான் சொல்கிறேன்.
Okay okay ஓகே.
நான் பெருசாக வந்து ரிவ்யூலாம் கொடுத்தேன்னா சொல்ல, ஒரு கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட்ஸை வந்து பார்த்து ரசிக்கிறவங்க இது வரைக்கும் ஒரு 30,000 பேருக்கு மேலே ரசிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவர் நீங்கள் சொல்கிறீங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் சிவகார்த்திகேயனுக்கு எதிராக வந்து சீன் போட்டுறாரு, சிவகார்த்திகேயன் வந்து ஜெயிக்க பார்க்குறாரு இப்படின்னு சொல்லிட்டு.
சிம்பத்திக்கு
எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் நான் சொல்ல. நீங்கள் ஏன் சிவகார்த்திகேயனோட டஃப்னு சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன், சிவகார்த்திகேயன் யாருக்கு டஃப் கொடுக்குறாரு? தனுஷுக்கு டஃப் கொடுக்குறாரு. தனுஷோட கண்டுபிடிப்பு தான். இப்போ நான் சொல்கிறது என்ன வந்து பாலா வந்து தனுஷுக்கு வந்து டஃப் கொடுக்குறவர், தனுஷுக்கு போட்டியாக இருக்கிறாரு கூட நான் சொல்லுவேன். ஸோ சொல்கிறவங்க எப்படின்னா சொல்லிட்டு போகலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச கேட்டால் ஒரு சினிமாவுக்கு ஒரு நல்ல நடிகன் கிடைச்சிருக்கிறான், நான் அப்படி தான் பார்க்குறேன். அவர் ஃப்யூச்சரில் அவருடைய எப்படி ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாருன்னு பார்க்குறோம். இதே அது இது இதில் வந்தவர் தானே சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன்.
அப்போ இன்றைக்கி வந்து மிரட்டுறாருல, அந்த அளவுக்கு தான் நான் கேட்டேன். நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். அடுத்தடுத்த படங்களில் தன்னை எப்படி அவர் வந்து மெருகேற்றிக்கிறாரு, எப்படி அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்குதுன்றதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் வந்து ஒரு நடிகனாக வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாவது நீங்கள் சொல்ல ஒரு விஷயம் தான் என்னென்னு கேட்டால், அவர் நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு, அது மூலமாக சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு.
இதுல என்ன
இங்கே நாக்குக்கு நரம்பே கிடையாது சார். இது யார் வேணால் எப்படி வேணால் பேசலாம். உதவி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். தன் கையில் இருக்கிற ஒரு 10 ரூபா வந்து கையை விட்டு போச்சுன்னா தேள் கொட்டுற மாதிரி இருக்குது ஃபீல் பண்ணுறவங்களாம் இருக்கிறான். எது தன் கையிலேருந்து ஒரு 10 ரூபா போயிடுச்சுன்னா தேள் கொட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுவான், ஐயோ துடிப்பான். அப்படி இருக்கும்போது பல லட்சங்கள் வந்து மக்களுக்கு கொடுக்கும்போது அவருடைய சம்பாதனையிலிருந்து தான் அவர் வந்து சம்பளத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்குறேன்னு திட்டவட்டமாக அவர் சொல்கிறாரு. இவர் ஏற்கனவே இல்லை.
சொல்றாரு, யார்ட்டையும் நான் வாங்கி கொடுக்கலங்கிறார்.
இப்போ சில பேர் வந்து சொல்கிறாங்க அவருக்கு இது யாரோ பணம் கொடுக்குறாங்க. யார் கொடுப்பாங்க? யாரோ கொடுப்பாங்க, யார் கொடுப்பாங்க? கொடுத்தாலும் வெளியே வந்துடும், கொடுத்தாலும் வெளியே வந்துடும். அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாருன்னு கேட்டால், நான் எங்கேருந்து நன்கொடையெல்லாம் நான் வாங்கிலாம் நான் செலவு பண்ணுறேன், நான் சம்பாதிக்கிற பணத்துலேருந்து தான் நான் செலவு பண்ணுறேன், நான் அந்த உதவிகள்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்கிறார். எனக்கு தெரிஞ்சு மிதமிஞ்சிய உதவி அவர் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறார். இப்போ நான் சொல்கிறேன், இந்த படத்துக்கே ஒரு சம்பளம் இருந்துச்சு, வெற்றிகரமாக ஓடுது படம். இப்போ இந்த படத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு அருணாசலம் படம் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு பெரிய தொகையை வந்து செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. அவர் செலவு பண்ணுறதுக்கான சில வேலைகள் செய்வார் ரஜினி. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பணம் குவிஞ்சிரும். அவர் என்ன செய்கிறாரோ நஷ்டமாக சொல்லிட்டு ஒரு தொழிலாக இருக்குவார், அது வந்து லாபம் வந்துடும். இருக்கிற பணத்தோட மறுபடியும் பெரிய பணம் வந்துடும். அந்த மாதிரி என்ன உதவி செய்யும் போது இது இயற்கையான உண்மை. நீங்கள் 10 ரூபா ஒருத்தர் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எங்கேயோ இருந்து ஒரு 100 ரூபா வரும். அது வந்து நீங்கள் உங்களுடைய உழைப்பின் மூலமாக கூட வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எக்கச்சக்கமாக ஒன்று நன்மையை செஞ்சிருக்காரு. இப்போ யாரோ ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாரு, அந்த ப்ரொடியூசரை வச்சு ஒரு படத்தை வச்சு எடுக்கிறாரு. இந்த படம் சக்ஸஸ். எது இப்போ லாபம் தானே.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வெற்றிகரமாக ஓடக்கூடிய படமாக இருக்குது. பேட் கால் போயிடுச்சு. மதராசி வந்து சுமார் அந்த 2 நாள் லீவ் நாளில் ஓடும். ஆனால் லீவ் நாட்களை கலந்தும் ஓடக்கூடிய இடத்துல இந்த படம் இருக்குது.
ஓகே. இன்னொரு
ஏன் இதில் இன்னொன்று நான் சொல்கிறேன், ஒரு படம் வந்து கருத்தியல் ரீதியாக வெற்றி, கமர்ஷியல் வெற்றின்னு இருக்குது. இந்த படம் கருத்தியல் ரீதியாக வெற்றி, கமர்ஷியலாகவும் வெற்றி. அப்படிதான் நான் பார்க்குறேன்
இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு அறிமுக நாயகன் வர்றாரு, ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்து அவருக்கு வாழ்த்து கூறுது.
சார். அது நான் சொல்கிறேன் சார், இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கலாம். நல்ல பேர் வந்து ரொம்ப கஷ்டம் சார். நீங்கள் நினைக்கிறீங்களா கெட்ட பேர் ஒரு செகண்டில் எடுத்துடலாம்? சும்மா சொன்னாங்க, ஆய்வு செஞ்சு சொன்ன வார்த்தை அது. இது கெட்ட பேர் ஒரு செகண்டில் எடுத்துடலாம்.
ஒரு செகண்ட்ல எடுத்துடலாம்.
ஆனால் அந்த நல்ல பேர் எடுக்கிறதுக்கு, இந்த பேரை எடுக்கிறதுக்கு 10 வருஷம் உழைச்சிருக்கிறான், சும்மாலாம் கிடையாது. இது ஓ சேகரான்னு சொல்கிறாங்க.
10 வருஷம்.
இப்போ ஒருத்தர் சொன்னார், கமெண்ட்லேயே சொல்லியிருந்தார் அவர். நீங்கள் பார்த்தா உங்கள் வாயிலேருந்து ஒருத்தரை பாராட்டுறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாரையும் வழக்கமாக அப்படியே முத்திரை குத்துறாங்க நமக்கு. என்னன்னு கேட்டால் அவர் சேகுவராவா அவர் எல்லாரையும் திட்டுறது தான் அவருக்கு வேலை, இது அவர் ஒருத்தர் கூட விட்டு வைக்க மாட்டார், எல்லாரையும் திட்டுவாருன்னு. ஆனால் பாய் நான் அப்படி கிடையவே கிடையாது, நான் எவ்வளோ பேர் வாழ்த்தி பேசியிருக்கேன்னா எனக்கு என்னாலே ப்ரூவ் பண்ண முடியல. இல்லை இல்லை சார், நீங்கள் எல்லாரும் திட்டுவீங்க சார், உங்ககிட்ட இருந்து ஒருத்தர் நல்ல பேர் எடுக்கிறது பெரிய விஷயம். அப்படிதான் அந்த பாலா விஷயம் சொல்லியிருந்தாங்க. சார் உங்ககிட்ட இருந்து ஒருத்தர் நல்ல பேர் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பாலா வந்து என்கிட்ட பேசும்போது கூட, சார் என்னை வந்து நல்லா என்னை பற்றி நல்லா பேசியிருந்தீங்க சார் ஒரு இதில் ரொம்ப அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நானே யோசிக்கிறேன், ஆனால் பேசணும், ஆனால் என்ன பேசணும், எதை பற்றி பேசணும் ஞாபகம் இல்லை. ஆனால் பேசியிருந்தோம், பாசிட்டிவாக பேசியிருந்தோம், அது தெரியும். இதே நீங்கள் வந்து சார் என்னை பற்றி நீங்கள் திட்டிருந்தீங்கன்னு சொன்னால் கூட எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரும், யாரை திட்டிருப்போம், எல்லாரையும் லிஸ்ட் எடுப்போம். ஆனால் என்னை பற்றி பாராட்டி பேசினா எங்கேப்பா எப்போ பேசணும்னு தெரியலையே அப்படின்னு நான் மனசுக்குள்ள ஓடிச்சு. இந்த இடத்துல வந்து இதுதான் சார் உண்மை என்னன்னு கேட்டால், அங்கே வந்த மக்களையும் நான் பார்த்தேன், எங்கே ஃப்ரீ ஷோக்கு வந்த மக்களையும் நான் பார்த்தேன். நிறைய பேரை வந்து பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் சார், மனிதர்கள் சம்பாதிக்கிறாங்க.
மனுஷங்க.
ஏன்னா பணத்துக்கு ஒரே வடிவம் தான். 500 நோட்டுனா 500 நோட்டு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். 500 போட்டு 2, 5 போட்டு 2 சைபர், 20 நோட்டுனா 2 போட்டு ஒரு சைபர், 50 நோட்டுனா 5 போட்டு சைபர், அவ்வளோதான். ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. மனிதர்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அப்போ அந்த எல்லா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் எல்லா முகங்களையும் ஒரே ஒரு ஒரு மனிதர்கிட்ட கொண்டு வர சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் பாராட்டக்கூடியது பாலா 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 பாலா. அது எது எப்படி முடியும்? ஒரு நாளில் முடிகிற விஷயம் கிடையாது. 10 ஆண்டு காலம் அவர் உழைச்ச உழைப்பு, அவர் செய்த உதவிக்கு கிடைச்ச வெகுமதி, அப்படிதான் இதை பார்க்கணும். தவிர அவர் வந்து எப்படி பண்ணியிருப்பார், அவருக்கு எங்கேருந்து பணம் வந்திருக்கும், இதெல்லாம் நம்ம நோண்டி போக வேண்டிய அவசியமே இல்லை. எங்கேருந்து வேணால் பணம் வரட்டும், அவர் உழைப்புலேருந்து வரட்டும், இல்லை அவர் யாருக்கும், ஆனால் கொடுத்தாரான்றதான் முக்கியம். பதுக்கிட்டாருன்னா நீங்கள் சொல்லலாம், ஒரு பல ஆயிரம் கோடி வந்ததுங்க. ஆனால் நாட்கள் நரம்புலாம்னு சில பேர் பேசலாம், என்னென்னவோ பேசலாம். ஆனால் அடிப்படையில் சரி நம்மளும் போய் பார்க்குறோம், ரைட் ஓகே இவர் பெருசாக ஏதோ கண்டுபிடிச்சிக்கலாம், என்னடா சொல்ல போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டது, செய்யப்பட்டது, அப்படி பேசுகிறாங்க, இதெல்லாம் வேறு. ஆதாரப்பூர்வமாக சொல்லணும்
ஓகே, இப்போ வந்து அவர் ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, அவருக்கு வீடு ஓட கட்டலாம், ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு. அப்படி என்ன சார் ஒரு ஆர்வம் இருக்கும்?
சார். ஒருத்தங்க சொல்கிறான் சார், அவர் ambulance கொடுத்தாரு, அந்த ambulance வந்து எப்படி பயன்படுது, அவர் போய் போய் பார்த்தாரான்னு.
வாங்கி தானே சார் ஒருத்தர் கொடுக்க முடியும்.
கொடுக்கறதான் தர முடியும். என்ன சார் இது? வாழைப்பழத்தை புடிச்சு தான் கொடுக்க முடியும், சாப்பிட்டா காட்ட முடியும்.
அவரா டெய்லி போய் ஓட்டிட்டு இருக்க முடியும்?
அவர் போய் பண்ண அறிவு இருக்கான்னு ஒருத்தர் கேட்குறான் கேட்டால் அதை வந்து நீ ஒன்று இப்படி சொல்லுங்கள் சார், அவர் ambulance கொடுத்தாரு, அந்த ambulance எல்லாம் எடுத்துட்டு பெயிண்ட் அடித்து வேறு வேலைக்கு வேலை செய்கிறாங்க சார் அப்படி சொன்னீங்கன்னா கரெக்ட். அவர் ambulance கொடுத்துறா சார், அந்த ambulance ஓடுதான்னு பார்த்தாருன்னா அதுக்காக தினம் ஒரு 2 ஆக்சிடென்ட்டாக பண்ண முடியும். அவரே போயிட்டு எப்போ நான் ambulance கொடுத்துருக்குறேன், இந்த ரோட்டில் 2 ஆக்சிடென்ட் நடக்கணும், அதுக்கு ஏற்பாடு. அறிவு தான் பேசுவாங்க சார். சில பேர் பேசுவான் என்னென்னா, அவர் ambulance கொடுத்துட்டா அந்த ambulance எப்படி வேலை செய்து பார்த்தாரா போயிட்டு, ஸோ இதெல்லாம் தப்பு.
இன்னொன்று பாலா மேல ஒரு சில பேர் ரொம்ப கரிசனமும் படுறாங்க. பாலா உனக்குன்னு காசு வச்சுக்கோ, உங்களுக்குன்னு காசு வச்சுக்கோங்க.
சார் நான் ஒன்று சொல்லுவேன் சார், உண்மை சார், உண்மை. ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஏன்னா உலகம் அப்படி சார், உலகம். நானே கூட பாலாட்ட சொல்லுவேன், உனக்குன்னு வந்து ஒரு 10 ரூபா கையில் வச்சுக்கணும் சார். நீங்கள் 10 ரூபா கையில் வச்சுக்கிட்டு, நானே ஓப்பனாக நான் இருக்கிறத சொல்கிறேன் சார். இன்றைக்கி வந்து ஒரு 100 ரூபா சம்பாதிக்கணும்னா ஒரு 10 ரூபா நான் செலவு பண்ணுறேன். நிஜமாக சொல்கிறேன். யாரோ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒருத்தர்கிட்ட போய் அது வந்து உணவாக போய் சேருது, இல்லை ஏதோ ஒரு 10 ரூபா நம்ம செலவு பண்ணுறோம். நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது தாண்டிலாம் பண்ணல, 10 ரூபா தான் பண்ணுறோம். 1000 ரூபா வருதா வந்து ஒரு 100 ரூபா வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் செய்கிறோம். அது நம்ம வெளியில் சொல்கிறதும் வந்து நாகரிகமாக இருக்காது, நம்ம சொல்கிறதும் கிடையாது. ஆனால் 100 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா கையில் வச்சுக்கிட்டு 90 ரூபா செலவு பண்ணுறதுக்குல்ல அது வந்து பரவாயில்ல. ஆனால் 100 ரூபாயும் செலவு பண்ணுறது ஒன்று இருக்குது. அதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு தெரியாது. மயில்சாமியெல்லாம் வந்து தம்பி பாலா செய்யறது வெளியே தெரியுது, தெரிய வைக்கிறாங்க சில பேர். அவரே தெரிவிக்கிறாரான்னு கிடையாது, அது வந்து தெரிய வருது,
அதை பார்த்து தெரிய வச்சாலுமே 4 பேர் அதை பார்த்து பண்ணுவாங்கன்ற
பண்ணுவாங்கன்றது தான். அது வந்து அதனால தப்பு கூட கிடையாது சார். அது தெரிய வைக்கிறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. மயில்சாமி வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிறத 100 ரூபாயும் செலவு பண்ணிட்டு வரான். 100 ரூபாயை செலவு பண்ணிட்டு, 100 ரூபாயை செலவு பண்ணிட்டு கையில் இருக்கிற 100 ரூபாய் செலவு பண்ணிட்டு ஆட்டோவுக்கு போகிறதுக்கு கடன் கேட்பாரான். வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு ஆட்டோவில் போகிறதுக்கு கையில் இருக்கிற எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்றான். செயின் போட்டு தான் செயினை கட்டி கொடுத்துருவாரான். அந்த மாதிரி ஒரு அது ஒரு பெரிய டேஸ்ட் சார் எனக்கு. நான் அது வந்து அதில் அடிக்ட் ஆகிடக்கூடாது. எதுலையுமே அடிக்ட்னு ஒன்று இருக்குல்ல, அடிமையாகிடக்கூடாது. தர்மம் செய்யறதுக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து அது கூட ஒரு வகையானது தான்.
கர்ணனுக்கு நிலம் தான்.
நாளைக்கு நம்மளை யாரும் பண்ண மாட்டாங்களே சார், நம்ம யாரும் காப்பாற்ற மாட்டாங்கல்ல. அது உண்மை தானே. தனக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் இண்டிவிஜுவல் தனிப்பட்ட நபராக இருந்தால் பரவாயில்ல, உங்களை நம்பி ஒரு அம்மா அப்பா இருக்கிறாங்க, இல்லை உங்களை நம்பி யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு
காரு கூட இன்னும் பெரிய கார்லாம் அவர் வாங்கின மாதிரி தெரியல.
அது உண்மை சார். நான் தான் சொல்கிறேனே, எனக்கு வந்து ரொம்ப சில பேர் நான் நோட் பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் இப்போ வந்து இப்போ விவேக் எடுத்தீங்கனாலும் அவர் உதவி செய்யக்கூடியவர் தான். ஆனால் ஒரு பர்சன்டேஜ் செய்யும்போது அது தெரியாது யாருமே. சொன்னால் எல்லாருமே ஒரு அதான் சமீபத்தில் இவர் தம்பி இவர் மதுரை முத்து கூட சொன்னார் பாருங்க, ஒரு 10% 15% நம்ம வந்து ஒரு உதவி பண்ணுவோம். ஆனால் அவன் அப்படி கிடையாது, கையில் இருக்கிற வந்து மொத்தமாக செலவு பண்ணுவான். ஆனால் அவனுக்கு வந்து பாலான் பேர் வைக்காத கர்ணன் பேர் வச்சுக்கணும்னு சொல்லி உண்மை. மதுரை முத்து சொன்னது உண்மை. பாலான் பேர் வச்சா கர்ணன் பேர் வச்சுக்கணும். அதெல்லாம் ஒருத்தர் உதவி செய்கிறாங்கன்னா அவனை நெங்கெடுக்கிறது, இல்லை உள்நோக்கம் கற்பிக்கிறது, இதனால தான் பண்ணுறான், அதனால தான் பண்ணுறான், அவன் திட்டமிட்டான், அவன் பார்த்தீங்களா திட்டமிட்டு கடைசியில் ஒரு ஹீரோ ஆகணும்னு நினச்சான். வாரி கொடுத்து தர்மம் பண்ணுறவங்களாம் ஹீரோ ஆகிடுவாங்களா? அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு சூழலில் வந்து அமையணும் சார்.
அவர் இந்த ஃபீல்டில் இருக்காரு, இந்த ஃபீல்டில் இருக்காரு.
இதெல்லாம் அமையிறது தான் சார் இது.
அவர் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, ஆயிட்டாரு.
அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி நெகட்டிவ், ஏன்னா நமக்குள்ள உங்களுக்கு தெரியும்ல சார், நான் நிறைய சோர்சஸ் கிட்ட நம்ம தகவல் வரும், சினிமாலையும் சரி எல்லாமே வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் பாலா நெகட்டிவான எந்த இதுவும் கிடையாது.
இல்லை, நேற்று ஒரு விஷயம்,
அவர் சம்பாதிக்கிறாரு, அந்த சம்பாதிக்கிறத செலவு பண்ணுறாரு. அவருக்கு ஏன் கூட இருக்கிற நண்பர்களும் அந்த மாதிரி அமைஞ்சிட்டாங்க.
நேற்று lawrence மாஸ்டர்கிட்ட கூட அவர் கண் கலங்கிட்டார். ஏன்னா திடீர்னு ஷோ கேன்சல் ஆகுது அப்படிங்கிற ஒரு சூழல்ங்கிறபோது ஒரு அறிமுக நாயகனுக்கு இந்த மாதிரியான தடங்கள்லாம் வருது.
இல்லை அதுதான் சார், இதெல்லாம் நடக்கும் சார். இதெல்லாம் நிறைய சார் சினிமாவில் ஏகப்பட்ட அரசியல் இருக்குது. ஒன்று ரெண்டு அரசியலாக நீங்கள் நினைக்காதீங்க. சங்கம்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்குது, என்னென்னமோ நடக்குது சார். சினிமாவில் ஏகப்பட்ட அரசியல் உள்குத்துகள் நிறைய இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வந்து வெளியிலேயே சொல்ல முடியாது. பல பேர் வெளியில சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. உன்னை தள்ளு, என்ன தள்ளு, குழியை வெட்டு, அதில் தள்ளு, இந்த மூடு, நிறைய இருக்குது அந்த சினிமாவில். அதனால தான் கமல் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் சினிமாவில் இருக்கிற ஒரு மனிதர் யார்? கமல். சீனியர் மோஸ்ட் இன்னைக்கு சினிமாவில் இருக்கிறது யாருன்னு கேட்டால் 60 ஆண்டு காலம். ரஜினி 50 ஆண்டு காலம் சொன்னால் இவர் 60 ஆண்டு காலம். யார்?
கமலஹாசன்.
கமல். சினிமாவில் ரொம்ப கெட்டவங்க இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. சினிமா துறையில் கெட்டவங்க நிறைஞ்ச தொழிலாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? இதை விட சர்டிஃபிகேட் யார் தரணும்? அதனால் சினிமாவில் இதெல்லாம் நடக்கும் சார். அதில் ஜெயிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்துட்டார். யார்? பாலா. அவருக்கான ஒரு கூட்டம் அது. வந்து சும்மா வந்து வந்த கூட்டம் கிடையாது. அவர் மேலே வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு நன்மதிப்போட வந்த கூட்டமாக இருக்குது. நம்ம அதை பார்க்க வெறும் சினிமா ரசிகருக்கான கூட்டம் மாதிரி தெரியல. நான் பார்த்தது தான் நான் சொல்கிறேன்.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டு இருந்தேன்.
நன்றி சார்.